நேவியராகமும் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் கத்த சீனாய் மலையில் மோசையை நோக்கி நீ இஸ்ரேல் புத்தரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்திலே நீங்கள் போய் சேர்ந்திருக்கும்போது தேசம் கத்திருக்கென்று ஓய்வு கொண்டாட வேண்டும் ஆறு வருஷம் உன் வயலை விதைத்து உன் திராட்சைத் தோட்டத்தை கிளை கழித்து அதன் பலனை சேர்ப்பாயாக ஏழாம் வருஷத்திலோ கத்திருக்கென்று ஓய்ந்திருக்கும் ஓய்வு தேசத்திற்கு ஓய்வு தேசத்திற்கு இருக்க வேண்டும் அதில் உன் வயலை விதைக்காமலும் உன் திராட்சை தோட்டத்தை கிளை கிளிக்காமலும் தானாய் விளைந்து பயிரானதை அறுக்காமலும் கிளை கழிக்காதே விட்ட திராட்சை செடியின் பழங்களை சேர்க்காமலும் இருப்பாயாக தேசத்துக்கு அது ஓய்வு வருஷமாக இருக்க கடவுது தேசத்தின் ஓய்விலே பயிராகிறது உங்களுக்கு ஆகாரம் இருப்பதாக உன் வேலைக்காரனுக்கும் உன் வேலைக்காரிக்கும் உன் கூலிக்காரனுக்கும் உன்னிடத்தில் தங்குகிற அந்நியனுக்கும் உன் நாட்டு மிருகத்துக்கும் உன் தேசத்தில் இருக்கிற காட்டு மிருகத்துக்கும் அதில் விளைந்திருப்பதெல்லாம் ஆகாரமாயிருப்பதாக அன்றையும் ஏழு ஓய்வு வருஷங்களுக்குள்ள ஏழு ஏழு வருஷங்களை எண்ணுவாயாக அந்த ஏழு ஓய்வு வருஷங்களும் நாற்பத்தொன்பது வருஷமாகும் அப்பொழுதும் ஏழாம் மாதம் பத்தாம் தேதியிலே எக்கால சத்தம் துணிக்கும்படி செய்ய வேண்டும் பாவ நிவாரண நாளில் உங்கள் தேசமெங்கும் எக்கால சத்தம் துணிக்கும்படி செய்ய வேண்டும் ஐம்பதாம் வருஷத்தை பரிசுத்தமாக்கி தேசமெங்கும் அதன் குடிகளுக்கெல்லாம் விடுதலை கூற கடவீர்கள் அது உங்களுக்கு யூபிலி வருஷம் அதிலே உங்களில் ஒவ்வொருவனும் தன் தன் காணியாட்சிக்கும் தன் தன் குடும்பத்துக்கும் திரும்பி போக கடவன் அந்த ஐம்பதாம் வருஷம் உங்களுக்கு யூபிலி வருஷமா இருப்பதாக அதில் விதைக்காமலும் தானாய் விளைந்து பயிரானதை அறுக்காமலும் கிளை கழிக்காமல் விடப்பட்ட திராட்சை செடியின் பழங்களை சேர்க்காமலும் இருப்பீர்களாக அது யூபிலி வருஷம் அது உங்களுக்கு இருக்க வேண்டும் அந்த வருஷத்தில் வயல்வெளியில் விளைந்தவைகளை நீங்கள் புசிக்க வேண்டும் அந்த யூபிலி வருஷத்தில் உங்களில் அவன் தன் தன் காணி ஆட்சிக்கு திரும்பி போக கடவன் ஆகையால் பிறனுக்கு எதையாவது விற்றாலும் அவனிடத்தில் எதையாவது கொண்டாலும் ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்யக்கூடாது யூபிலி வருஷத்துக்கு பின்வரும் வருஷங்களின் தொகைக்கேற்ப பிறனிடத்தில் கொள்ளுவாயாக பலதினுள்ள வருஷங்களின் தொகைக்கேற்க அவன் உனக்கு விற்பானாக பலதினுள்ள வருஷங்களின் இலக்கத்தை பார்த்து அவன் உனக்கு விற்கிறபடியால் வருஷங்களின் தொகை ஏறினால் விலையேறவும் வருஷங்களின் தொகை குறைந்தால் விலை குறையவும் வேண்டும் உங்களில் ஒருவனும் பிறனுக்கு அநியாயம் செய்யக்கூடாது உன் தேவனுக்கு பயப்பட வேண்டும் நான் உங்கள் தேவனாகிய கர்த்த என் கட்டளையின்படி செய்து என் நியாயங்களை கை கொண்டு அவைகளின்படி நடக்க கடவீர்கள் அப்பொழுது தேசத்திலே சுகமாய் குடியிருப்பீர்கள் பூமி தன் கனியை தரும் நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு அதில் சுகமாய் குடியிருப்பீர்கள் ஏழாம் வருஷத்தில் எதை புசிப்போம் நாங்கள் விதைக்காமலும் விளைந்ததை சேர்க்காமலும் இருக்க வேண்டுமே என்று சொல்வீர்களானால் நான் ஆறாம் வருஷத்தில் உங்களுக்கு ஆசீர்வாத்தை அனுக்கரகம் பண்ணுவேன் அது உங்களுக்கு மூன்று வருஷத்தின் பலனை தரும் நீங்கள் எட்டாம் வருஷத்திலே விதைத்து ஒன்பதாம் வருஷம் மட்டும் பழைய பலனிலை சாப்பிடுவீர்கள் அதன் பலன் விளையும் வரைக்கும் பழைய பலனை சாப்பிடுவீர்கள் என்னுடையதான் தேசம் என்னுடையதா இருக்கிறபடியால் நீங்கள் நிலங்களை அறுதியாய் விற்க வேண்டாம் நீங்கள் பரதேசிகளும் என்னிடத்தில் புறக்குடிகளுமா இருக்கிறீர்கள் உங்கள் காணியாட்சியான தேசமெங்கும் நிலங்களை மீட்டுக்கொள்ள கொடுக்க கடவீர்கள் உங்கள் சகோதரன் தரித்திரப்பட்டு தன் காணியாட்சியிலே சிலதை விற்றால் அவன் வினத்தான் ஒருவன் வந்து தன் சகோதரன் விற்றதை மீட்க கடவன் அதை மீட்க இல்லாமல் தானே அதை மீட்கத்தக்கவனானால் அதை விற்றவின் சென்ற வருஷங்களின் தொகையைத் தள்ளி மீந்த தொகையை ஏற்றி கொண்டவனுக்கு கொடுத்து அவன் தன் காணியாட்சிக்கு திரும்பி போக கடவன் அப்படி கொடுப்பதற்கான நிர்வாகம் அவனுக்கு இல்லாவிட்டால் அவன் விற்றது வாங்கினவன் கையிலே யூபிலி வருஷம் மட்டுமிருந்து யூபிலி வருஷத்திலே அது விடுதலையாகும் அப்பொழுது அவன் தன் காணியாட்சிக்கு திரும்ப போவான் ஒருவன் மதில் சூழ்ந்த பட்டணத்தில் உள்ள தன் வாசஸ்தலமாகிய வீட்டை விற்றால் அதை விற்ற ஒரு வருஷத்துக்குள் அதை மீட்டுக்கொள்ளலாம் ஒரு வருஷத்துக்குள்ளாகவே அதை மீட்டுக்கொள்ள வேண்டும் ஒரு வருஷத்துக்குள்ளே அதை மீட்டுக் கொள்ளாதிருந்தால் மதில் சூழ்ந்த பட்டணத்திலுள்ள அந்த வீடு தலைமுறை தோறும் அதை வாங்கினவனுக்கே உரியதாகும் யூபிலி வருஷத்திலும் அது விடுதலையாகாது மதில் சூழப்பட்ட கிராமங்களில் உள்ள வீடுகளோ தேசத்தின் நிலங்கள் போலவே எண்ணப்படும் அவைகள் மீட்கப்படலாம் யூபிலி வருஷத்தில் அவைகள் விடுதலையாகும் லேவியரின் காணியாட்சி ஆகிய பட்டணங்களிலுள்ள வீடுகளையோ லேவியர் எக்காலத்திலும் மீட்டுக் கொள்ளலாம் புத்தருக்குள்ளே லேவியருடைய பட்டணங்களிலுள்ள வீடுகள் அவளுக்குரிய காணியாட்சியானபடியால் லேவியரிடத்தில் அவனுடைய காணியாட்சி பட்டணத்தில் உள்ள வீட்டை ஒருவன் வாங்கினால் விற்கப்பட்ட அந்த வீடு யூபிலி வருஷத்தில் விடுதலையாகும் அவர்கள் பட்டணங்களை சூழ்ந்த வெளிநிலம் விற்கப்படலாகாது அது அவர்களுக்கு நித்திய காணியாட்சியாக இருக்கும் உன் சகோதரன் தரித்திரப்பட்டு கையில் கையிழைத்து போனா போ போனவனானால் அவனை ஆதரிக்க வேண்டும் பரதேசியைப் போலும் தங்க வந்தவனைப் போலும் அவன் உன்னுடைய பிழைப்பானாக நீ அவன் கையில் வட்டியாவது பொலிசையாவது வாங்காமல் உன் தேவனுக்கு பயந்து உன் சகோதரன் உன்னோடே பிழைக்கும்படி செய்வாயாக அவனுக்கு உன் பணத்தை வட்டிக்கும் உன் தானியத்தை பொலிசைக்கும் கூடாயாக உங்களுக்கு காணா தேசத்தை கொடுத்து உங்களுக்கு தேவனாக இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே உன் உன் சகோதரன் தரித்திரனாகி உனக்கு விளைவிட்டு போனால் அவனை அடிமையைப் போல ஊழிய செய்ய நெருக்க வேண்டாம் அவன் கூலிக்காரனைப் போலவும் தங்க வந்தவனைப் போலவும் உன்னோட இருந்து யூபிலி வருஷம் மட்டும் உன்னிடத்தில் சேவிக்க கடவன் பின்பு தன் பிள்ளைகளோட கூட தன் பிள்ளைகளோடும் கூட உன்னை விட்டு நீங்களாகி தன் குடும்பத்தாரிடத்துக்கு தன் பிதாக்களின் காணி ஆட்சிக்கும் திரும்பி போக கடவன் அவர்கள் நான் தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின என்னுடைய ஊழியக்காரர் ஆகையால் அவர்கள் அடிமைகளாக விற்கப்படலாகாது நீ அவனை கொடூரமாய் ஆளாமல் உன் தேவனுக்கு பயந்துரு உனக்கு இருக்கும் ஆண் அடிமையும் பெண் அடிமையும் சுற்றிலும் இருக்கிற இருக்க வேண்டும் அவர்களில் நீ ஆண் அடிமையையும் பெண் அடிமையும் விலக்கி வாங்கலாம் உங்களிடத்திலே பரதேசிகளாய் தங்குகிற அந்நிய புத்திரர்களும் உங்கள் தேசத்தில் உங்களிடத்தில் பிறந்திருக்கிற அவர்களுடைய குடும்பத்தாரிலும் நீங்கள் உங்களுக்கு அடிமைகளை கொண்டு அவர்களை உங்களுக்கு சுதந்திரமாக்கலாம் அவர்களை உங்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததியாரும் யாரும் சுதந்திரிக்கும்படி நீங்கள் அவர்களை சுதந்திரமாக்கிக் கொள்ளலாம் என்றைக்கும் அவர்கள் உங்களுக்கு அடிமைகளாக இருக்கலாம் உங்கள் சகோதரராகிய புத்திரரோ ஒருவரையொருவர் கொடூரமாக ஆளக்கூடாது உன்னிடத்தில் இருக்கிற பரதேசியும் அந்நியனும் செல்வனாயிருக்க உன்ன அவனிடத்தில் இருக்கிற உன் சகோதரன் தரித்திரப்பட்டு அந்த பரதேசிக்காவது அந்நியனுக்காவது பரதேசியின் குடும்பத்தாரில் எவனுக்காவது அவன் விளைபட்டு போனால் அவன் விளைபட்டு போனவின் திரும்ப மீட்கப்படலாம் அவன் சகோதரில் ஒருவன் அவனை மீட்கலாம் அவனுடைய பிதாவின் சகோதரனாவது அந்த சகோதரனுடைய புத்திரனாவது அவன் உள்ள அவனை சேர்ந்த இனத்தாரில் எவனாவது அவனை மீட்கலாம் தன்னால் கூடுமானால் தன்னை தானே மீட்டு அவன் தன் தான் விளைவிட்ட வருஷம் தொடங்கிய யூபிலி வருஷம் வரைக்கும் உண்டான காலத்தை தன்னை விலைக்கு கொண்டவனுடன் கணக்கு பார்க்க கிடவன் அவனுடைய விலைக்கரையம் கூலிக்காரனுடைய கால கணக்கு போல வருஷத்தொகைக்கு ஒத்து பார்க்க வேண்டும் இன்னும் அநேக வருஷங்கள் இருந்தால் அவன் தன் விளைக்கரையத்திலே அவைகளுக்கு தக்கதை தன்னை மீட்கும் பொருளாக திரும்ப கொடுக்க கடவன் யூபிலி வருஷம் மட்டும் மீதியா இருக்கிற வருஷங்கள் கொஞ்சமே ஆனால் அவனோட கணக்கு பார்த்து தன் வருஷங்களுக்கு தக்கதை தன்னை மீட்கும் பொருளாக திரும்ப கொடுக்க வேண்டும் இவன் வருஷத்திற்கு வருஷம் கூலி பொருந்தி கொண்ட கூலிக்காரனைப் போல அவனிடத்தில் இருக்க வேண்டும் அவன் இவனை உனக்கு முன்பாக கொடூரமாய் ஆளக்கூடாது இப்படி அவன் மீட்டுக் கொள்ளப்படாதிருந்தால் இவனும் இவனோட கூட இவன் பிள்ளைகளும் யூபிலி வருஷத்தில் விடுதலை ஆவார்கள் இஸ்ரேல் புத்திரர் என் ஊழியக்காரர் அவர்கள் நான் எகிப்து தேசத்திருந்து புறப்பட பண்ணின என் ஊழியக்காரரே நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் லேபியராகும் அதிகாரம் இருபத்தி ஆறு நீங்கள் உங்களுக்கு விக்கிரங்களையும் சுரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமலும் சித்திரன் தீர்ந்த கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்தில் வைக்காமலும் இருப்பீர்களாக நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என் ஓய்வு நாட்களை ஆதரி ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாக இருப்பீர்களாக நான் கர்த்தர் நீங்கள் என் கட்டளையின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால் நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன் பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும் பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும் விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் இருக்கும் நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள் தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன் தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள் துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன் பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவதில்லை உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள் அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள் உங்களில் ஐந்து பேர் நூறு பேரை துரத்துவார்கள் உங்களில் நூறு பேர் பதினாயிரம் பேரை துரத்துவார்கள் உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள் நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பழுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்துக்கு இடம் உண்டாகும்படி பழையதை விலைக்கு விலக்குவீர்கள் உங்கள் நடுவில் என் வாசுஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன் என் ஆத்துமா உங்களை ஆலோசிப்பதில்லை நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன் நீங்கள் என் ஜனமா இருப்பீர்கள் நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளா இராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் எனக்கு செவி கொடாமலும் இந்த கற்பனைகள் எல்லாவற்றின்படி செய்யாமலும் என் ஆட்கள் கட்டளைகளை வெறுத்து உங்கள் ஆத்துமாய என் நியாயங்களை ஆலோசித்து என் கற்பனைகள் எல்லாவற்றின்படியும் செய்யாதபடிக்கு என் உடன்படிக்கே நீங்கள் மீறி போடுவீர்களாகில் நான் உங்களுக்கு செய்வது என்னவென்றால் கண்களை போக பண்ணுகிறதற்கும் இருதயத்தை துயரப்படுத்துவதற்கும் திகளையும் ஏழையையும் காய்ச்சலையும் உங்களுக்கு வர பண்ணுவேன் நீங்கள் விதைக்கும் விதை விருதாவாயிருக்கும் உங்கள் சத்திருக்கள் அதன் பலனை தின்பார்கள் நான் உங்களுக்கு விரோதமாக என் முகத்தை திருப்புவேன் உங்கள் சத்துருக்களுக்கு முறியடிக்கப்படுவீர்கள் உங்கள் பயங்கர் உங்களை ஆளுவார்கள் துரத்துவார் இல்லாதிருந்தும் ஓடுவீர்கள் இவ்விதமாய் நான் உங்களுக்கு செய்தும் இன்னும் நீங்கள் எனக்கு செவிகூடாதிருந்தால் உங்கள் பாவங்களின் நிமித்தம் பின்னும் ஏழத்தனையாக உங்களை தண்டித்து உங்கள் வல்லமையின் பெருமையை முறித்து உங்கள் வானத்தை இரும்பை போலவும் உங்கள் பூமியை வெண்கலத்தை போலவும் ஆக்குவேன் உங்கள் பலன் விருதாவிலே செலவழியும் உங்கள் தேசம் தன் பலனையும் தேசத்தின் மரங்கள் தங்கள் கனிகளையும் கொடுக்க மாட்டாது நீங்கள் எனக்கு செவி கொடுக்க மனதில்லாமல் எனக்கு எதிர்த்து நடப்பீர்களானால் நான் உங்கள் பாவங்களுக்கு தக்கதாக இன்னும் ஏழத்தனை வாதையை உங்கள் மேல் வரப்பண்ணி உங்களுக்குள்ளே வெளியின் புஷ் துஷ்ட மிருகங்களை வரவிடுவேன் அவைகள் உங்களை பிள்ளைகளற்றலாக்கி உங்கள் மிருக ஜீவன்களை அழித்து உங்களை குறைந்து போக பண்ணும் உங்கள் வழிகள் பாழாய் கிடக்கும் நான் செய்யும் தண்டனையினால் நீங்கள் குணப்படாமல் எனக்கு எதிர்த்து நடந்தால் நான் உங்களுக்கு எதிர்த்து நடந்து உங்கள் பாவங்களின் நிமித்தம் ஏழத்தனையாக வாதித்து என் உடன்படிக்கே மீறினதற்கு பழிவாங்கும் பட்டயத்தை உங்கள் மேல் வரப்பண்ணி நீங்கள் உங்கள் பட்டணங்களில் சேர்ந்தவன் கொள்ளை நோயை உங்கள் நடுவிலே அனுப்புவேன் சத்ருவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவீர்கள் உங்கள் அப்பம் என்னும் ஆதரவு கோலை நான் முறித்து போடும்போது பத்து ஸ்திரீகள் ஒரே அடுப்பில் உங்கள் அப்பத்தை சுட்டு அதை திரும்ப உங்களுக்கு நிறுத்தி கொடுப்பார்கள் நீங்கள் சாப்பிட்டும் திருப்தி அடைய மாட்டீர்கள் இன்னும் இவைகள் எல்லாவற்றாலும் நீங்கள் எனக்கு செவிகொடாமல் எனக்கு எதிர்த்து நடந்தால் நான் உக்கரத்தோடு உங்களை எதிர்த்து நடந்து நானே உங்கள் பாவங்களை நிமித்தம் உங்களை ஏழத்தனையாய் தண்டிப்பேன் உங்கள் குமாரின் மாம்சத்தையும் உங்கள் குமாரத்திகளின் மாம்சத்தையும் புசிப்பீர்கள் நான் உங்கள் மேடைகளை அழித்து உங்கள் வைக்கிற சிலைகளை நிர்துளியாக்கி உங்கள் உடல்களை உங்கள் நரகலான தேவர்களுடைய உடல்கள் மேல் ஏறி ஏறி ஏறிவேன் உன் ஆத்மா உங்களை அரோசிக்கும் நான் உங்கள் பட்டணங்களை வெறுமையும் உங்கள் பரிசுத்த ஸ்தலங்களை பாழுமாக்கி உங்கள் சுகந்த வாசனையை முகராதிருப்பேன் நான் தேசத்தை பாழாக்குவேன் அதிலே குடியிருக்கிற உங்கள் சத்துருக்கள் ார்கள்ிகளுக்கு உங்களை சிதறடித்து உங்கள் பின்னாக பட்டயத்தை உருவேன் உங்கள் தேசம் பாழாகும் உங்கள் பட்டணங்கள் வனாந்திரமாகும் நீங்கள் உங்கள் சத்துருக்களின் தேசத்தில் இருக்கும்போது தேசமானது பாழாய் கிடக்கிற நாளெல்லாம் தன் ஓய்வு நாட்களை ரம்மியமாய் அனுபவிக்கும் அப்பொழுது தேசம் ஓய்வடைந்து தன் ஓய்வு நாட்களை ரம்மியமாய் அனுபவிக்கும் நீங்கள் அதிலே குடியிருக்கும் போது அது உங்கள் ஓய்வு வருஷங்களில் ஓய்வடையாதபடியினாலே அது பாழாய் கிடக்கும் நாளெல்லாம் ஓய்வடைந்திருக்கும் உங்களில் உயிரோடு இருப்பவர்களின் இருதயங்கள் தங்கள் சத்துருக்களின் தேசங்களில் மன தளர்ச்சி அடையும்படி செய்வேன் அசைகிற இலையின் சத்தமும் அவர்களை ஓட்டும் அவர்கள் பட்டயத்திற்கு தப்பி ஓடுகிறது போல ஓடி துரத்துவார் இல்லாமல் விழுவார்கள் துரத்துவார் இல்லாமல் பட்டயத்துக்கு முன் விழுவது போல ஒருவர் மேல் ஒருவர் இடறி விழுவார்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன் நிற்க உங்களுக்கு பலன் இராது புரஜாதிகளுக்குள்ளே அழிந்து போவீர்கள் உங்கள் சத்துருக்களின் தேசம் உங்களை பட்சிக்கும் உங்களில் தப்பினவர்கள் தங்கள் அக்கரங்களை நிமித்தமும் தங்கள் பிதாக்களின் அக்கரம் நிமித்தமும் உங்கள் சத்துருக்களின் தேசங்களில் வாடி போவார்கள் அவர்கள் எனக்கு விரோதமாக துரோகம் பண்ணி நடப்பித்த தங்கள் அக்கிரமத்தையும் தங்கள் பிதாக்களின் அக்கிரமத்தையும் அறிக்கையிடுகிறதுமன்றி அவர்கள் எனக்கு எதிர்த்து நடந்தபடியினால் நானும் அவர்களுக்கு எதிர்த்து நடந்து அவருடைய சத்துருக்களின் தேசத்திலே அவர்களை கொண்டு போய்விட்டதையும் அறிக்கையிட்டு விருத்த சேதனமில்லாத தங்கள் இருதயத்தை தாழ்த்தி தங்கள் அக்கிரமத்துக்கு கிடைத்த தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால் நான் யாக்கோபோடே பண்ணின என் உடன்படிக்கையும் ஈஷாக்கோடைய பண்ணின என் உடன்படிக்கையும் ஆபிரகாமோடைய பண்ணின என் உடன்படிக்கையும் நினைப்பேன் தேசத்தையும் நினைப்பேன் தேசம் அவர்களாலே விடப்பட்டு பாழாய் கிடக்கிறதுனாலே தன் ஓய்வு நாட்களை ரமியமாய் அனுபவிக்கும் அவர்கள் என் நியாயங்களை அவமதித்து அவர்களுடைய ஆத்மா என் கட்டளைகளை வெறுத்தபடியினால் அடைந்த தங்களுடைய அக்கிரமத்தின் தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொள்ளுவார்கள் அவர்கள் தங்கள் சத்துருக்களின் தேசத்தில் இருந்தாலும் நான் அவர்களை நிர்மலமாக்கத்தக்கதாகவும் நான் பண்ணின உடன்படிக்கை என் உடன்படிக்கையை அபத்தமாக்கத்தக்கதாகவும் நான் அவர்களை கைவிடவும் வெறுக்கவும் மாட்டேன் நான் அவர்கள் தேவனாகிய கர்த்தர் அவர்களுடைய தேவனாயிருக்கும்படிக்கே நான் பிரஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக எகிப்து தேசத்திலிருந்து அவளை புறப்படச் செய்து அவர்களுடைய முன்னோர்களோடு நான் பண்ணின உடன்படிக்கையை அவர்கள் நிமித்தம் நினைவு கூறுவேன் நான் கர்த்தர் என்று சொல் என்றார் கர்த்தர் தமக்கும் இஸ்ரேல் சந்ததியாருக்கும் நடுவே இருக்கும்படி மோசியை கொண்டு சீனாய் மலையின் மேல் கொடுத்த கட்டளைகளும் நியாயங்களும் இவைகளே